ராமன் கடுமையான வேலை நாளுக்குப் பிறகு சோர்வாக வீட்டுக்கு வருகிறான்.
அம்மா, என்ன கடுமையான நாள். தலை சுற்றி போச்சு. தினமும் இப்படிதான் இருக்கு பொழப்பு. வாழ்க்கை இப்படியே போயிடும் போல.
அடே ராமா, வாடா உள்ள. நான் சாப்பாடு சைடுலயே வச்சிருக்கேன். கொஞ்சம் கஞ்சி, மீன் கறி, பச்சடி எல்லாமும் தயார்.
பசிக்கிறது தெரியல மீனா. இன்னைக்கு பார்த்த வேலை கஷ்டம்தான் தெரியுது.
அ, கவலைப்படாதே. நம்ம கஷ்டம் நம்ம வாழ்வுல ஒரு பாகம் மட்டுமே. நாம் சேர்ந்து தாண்டி போவோம்.
நேத்து மாஸ்டர் சொன்னார், ராமு, நீ மிகவும் கஷ்டப்பட்டு பணிபுரியிறே, ஏதாவது தனித்தொழில் பார்த்தா நல்லது.
அதான் நான் சொல்றேன். ஒரு சிறு பிரிண்டிங் பிசினஸ் பண்ணலாம்னு யோசிக்கிறேன்.
எங்க நம்ம கிட்ட பணம் இருக்கு? வீட்டுச் செலவுக்கும் கஞ்சி தண்ணி கொடுக்க கூட இல்ல.